அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் அளபெடை குறித்து பார்க்கவிருக்கிறோம். அளபெடை என்றாலே நீண்டு ஒலித்தல் என்பது பொருள். எது நீண்டு ஒலிக்கும் என்றால் உயிரெழுத்துக்களில் நெட்டெழுத்துக்கள் ஏழும் நீண்டு ஒலிக்கும். உயிரெழுத்து 12. அந்த 12 எழுத்தை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று உயிர் குறில், மற்றொன்று உயிர் நெடில். உயிர் குறில் எழுத்து 5, உயிர் நெடில் எழுத்து 7. இப்போ அந்த 5, 7, 12 எழுத்துக்களுக்கு உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு பேர். இந்த 12 உயிரெழுத்துல நெடிலெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். அப்படி நீண்டு ஒலிப்பதற்கு பேரு தான் உயிரளபெடை என்று பெயர். இந்த நெட்டெழுத்துக்கள் 7 என்பது ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ, 7 எழுத்து. இந்த 7 எழுத்தும் நீண்டு ஒலிக்கும். இப்போ வரையறை சொல்றேன். செய்யுளில் ஓசை குறையும் போது, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்வதற்கு உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். அது என்ன தத்தம் அளவு என்று கேட்டால் எழுத்துக்கள் உச்சரிக்கக்கூடிய கால அளவுக்கு மாத்திரை என்று பெயர். இப்போ உயிர் குறில் எழுத்துக்கள் ஒலிப்பதற்கு ஒரு மாத்திரை, நெடிலெழுத்து ஒலிப்பதற்கு 2 மாத்திரை அளவு. இந்த ஒரு மாத்திரை 2 மாத்திரை என்கிற அளவிலே நெடிலெழுத்துக்கு 2 மாத்திரை உண்டு. இந்த 2 மாத்திரை அளவிலிருந்து 3 மாத்திரையாக நீண்டு ஒலிப்பதற்கு அளபெடை என்று பெயர். அதை குறிப்பதற்கு அந்த நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். தமிழ்ல இணை எழுத்துன்னு ஒன்று உண்டு. அது என்ன இணை எழுத்துன்னு ஒவ்வொன்றுக்கும் பேர் லெட்டர் என்பது ஒன்று உண்டு. ஆ என்பதற்கு பேர் லெட்டர் அ, ஈ என்பதற்கு இ, உ என்பதற்கு உ, ஏ என்பதற்கு ஏ, ஓ என்பதற்கு ஓ. அப்ப மீதி இருக்கக்கூடிய 2 ஐ, ஔ. ஐ என்பதற்கு இணை எழுத்து இ, ஆ கூட்டல் இ ஐ. அதே மாதிரி ஔ என்பதற்கு இணை எழுத்து உ, ஆ கூட்டல் உ ஔ. அப்போ ஆ என்கிற நெட்டெழுத்து வந்தா அது பக்கத்துல கட்டாயமா அ என்கிற குற்றெழுத்து வரும். ஐ என்கிற நெட்டெழுத்து வந்தால் அதற்கு பக்கத்துல அதன் இணை எழுத்தான இ என்பது பக்கத்தில் வரும். ஏன் இதை இப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டா, நமக்கு உயிரெழுத்துக்கள் சொல்லின் முதலில் வருவது நமக்கு தெளிவா தெரியும். ஆனா இடையிலேயோ இறுதியிலேயோ உயிரெழுத்துக்கள் வந்து நம்ம பார்த்ததில்லை. அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு பேரு தான் உயிரளபெடை என்பது பேர். அப்படி உயிரெழுத்துக்கள் வந்தால் அதுக்கு பேரு உயிரளபெடைன்னு பேரு. இந்த உயிரளபெடை என்பது 3 வகைப்படும். இந்த 3 வகை குறித்து அடுத்த வகுப்பிலே பார்ப்போம். நன்றி.